அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லமஸ்ஜிது உஸ்ஸிஸ அலா தக்வா. வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு கலாமின் ஃபில் மஸ்ஜிதின் லகுவுன். என் பெயர் முஹம்மது ரிஸ்வான். நான் இப்போது கூறியது தலைப்பு மஸ்ஜித்களின் மாண்புகள். நான் மதரசா நூராவில் படிக்கிறேன். மஸ்ஜித்களுக்கு என்று பல சிறப்புகள் உள்ளன. அதில் உங்களுக்கு சிலதை இப்போது கூறுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் காலை மாலை இறை இல்லத்திற்கு சென்றாரோ அவருக்கு சொர்க்கத்தின் உபசரிப்பு செய்ய அல்லாஹ் ஏற்பாடு செய்கின்றான். காலையிலோ மாலையிலோ எத்தனை முறையும் சென்றாரோ அத்தனை முறையும் அந்த ஏற்பாடு செய்யப்படுகின்றன என்றால் அந்த சிறப்பு பள்ளிகளுக்கு மட்டும்தான். அதே போல் பள்ளியோடு அதிக தொடர்பில் இருப்பவரை கண்டால் அவர் இறை நம்பிக்கையாளர் என்னும் சாட்சி கூறுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஸைதுல் குத்ரி அவ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்றால் ஒரு சாதாரண மனிதனையும் இறை நம்பிக்கையாளர்களாக மாற்றக்கூடிய இடம்தான் பள்ளி. இதைவிட வேறு என்ன சிறப்பு வேண்டும்? இன்னும் சொல்லப்போனால் பூமியில் அல்லாஹ்வுடைய வீடுகள் பூமியில் இருப்போர்க்கு நட்சத்திரங்கள் மின்னுவது போல் வானில் உள்ளவர்களுக்கு பள்ளிகள் மின்னுகிறது. அதிகமாக பள்ளிக்கு செல்பவரை கண்டால் அவர் ஈமான் உள்ளவர் என்னும் சாட்சி கூறுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்றால் ஈமான் உள்ள ஒவ்வொருவரையும் பள்ளி விட்டுவிடாது, எல்லாரையும் தன்னுடன் அணைத்துக் கொள்ளும். இதுவே ஒரு சிறந்த சிறப்பு தான். இன்னும் பள்ளிவாசலில் இருந்து தொல்லை தரும் குப்பை கூளம் போன்ற பொருளை அப்புறப்படுத்தியோருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் ஒரு வீடு கட்டுகின்றான். தெருவில் உள்ள குப்பை அகற்றினால் நன்மைகள் கிடைக்கும். ஆனால் பள்ளியில் உள்ள குப்பை அகற்றினால் சொர்க்கத்தின் ஒரு வீடு கிடைக்கும். இந்த சிறப்பு பள்ளிகளுக்கு மட்டும்தான் உள்ளது. உலகிலே மிக சிறந்த இடம் மஸ்ஜித் தான். மஸ்ஜித்கள் இஸ் இஸ்லாமிய சின்னங்கள். அல்லாஹ்வின் அருளை அவனிடம் இருந்து நமக்கு பெற்றுத்தரும் சாதாபனம். மஸ்ஜித்கள் மூலம்தான் நம் ஊர்கள் செழிப்படைகின்றன. எந்த ஊரில் மஸ்ஜித்கள் இல்லையோ அந்த ஊரில் போர் செய்து மஸ்ஜித்கள் கட்ட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இஸ் முஸ்லிம்களான நாம் மஸ்ஜிதை தொழும் இடமாக பார்க்கின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மஸ்ஜிதை ஒரு பல்கலைக்கழகமாக பார்க்கப்பட்டன. ஏனென்றால் அங்குதான் சஹாபாக்களுக்கு இஸ்லாமிய சுன்னத்துகள், நேர்மையான செயல்கள் மற்றும் பல அங்கு கற்றுக் கொடுக்கப்பட்டன.
எவர் ஒருவர் தன் வீட்டில் இருந்து ஒது செய்து கொண்டு பள்ளிக்கு நடந்து செல்கிறாரோ அவருக்கு இரண்டெட்டில் ஒரு எட்டுக்கு பாவம் மன்னிக்கப்படும், இன்னொரு எட்டுக்கு அந்தஸ்து உயர்த்தப்படும். எனவே பள்ளியின் சிறப்பை அறிந்து பள்ளியோடு அதிக தொடர்பில் வைத்துக் கொள்ள அல்லாஹ் தஆலா பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிர் தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.